நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. இருளக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய ஒற்றா கிருபை என்றென்றும் குன்றி நிலவட்டுமாக.
ஆமீன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு சஹாபி ஓடி வருகிறார். ஓடி வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, என்னுடைய பொருளாதாரத்தை விட உங்களை நான் அதிகம் நேசிக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்றார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீர் உண்மை முஃமினாக ஆக முடியாது. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையரை விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னாங்க. அப்பயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீர் உண்மை முஃமினாக ஆக முடியாது. அதுக்கடுத்து கடைசியா ஒரு வார்த்தையை சொன்னாங்க அந்த சஹாபி, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்தில் உண்டான எல்லாவற்றையும் விட உங்களை நான் அதிகம் நேசிக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னாங்க. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போதுதான் நீ உண்மை முஃமினாக ஆக முடியும். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். இந்த உலகத்தில் உண்டான எல்லாத்தையும் விட நீ என்னை நேசிக்காத வரை, நீ என்னை நேசிக்காத வரை உண்மை முஃமினாக ஆக முடியாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க. அல்லாஹ் தன்னுடைய சிஃபத்துகளை சூரத்துல் அன்ஃபால்ல முஃமின்களுடைய சிஃபத்துகளை பற்றி சொல்கிறான், முஃமின்களுடைய தன்மைகளை பற்றி சொல்கிறான். அல்லாஹுடைய பெயர் சொல்லப்பட்டால் அவர்களுடைய உள்ளமெல்லாம் நடுநடுங்கும் என்பதாக சொல்கிறான். அதே போன்று குர்ஆன் ஓதப்பட்டால் அவர்கள் அல்லாஹுடைய நினைவின் பக்கம் அவர்கள் திரும்பிக் கொண்டே இருப்பார்கள். அதற்கு அடுத்ததாக மூன்றாவதாக சூரத்துல் அன்ஃபாலிலே முஃமின்களுடைய அந்த அடையாளத்தை பற்றி சொல்லும் போது வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தங்களுடைய ரப்பின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்பதாக சொல்கிறார். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, மஹீதர் அப்துல் காதிர் ஜிலானி ஒரு சமுதாயத்தினுடைய அவங்க ஒரு வார்த்தை பேசினாங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணும் இல்லை, அவர்களை வெறுமன முகத்தை மட்டும் பார்த்து இஸ்லாத்தை ஏற்றவர்கள் எத்தனை நபர்கள். குத்துபுல் அக்தாப் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒரு சமுதாயத்தில் நூறு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு சிறந்த ஒரு ஆலிம், அதே போன்று ஒரு இறைநேசர் வெளிப்படுவார். அந்த இறைநேசராக என்னங்க அவங்களுடைய காலகட்டத்தில் குத்துபுல் அக்தாப் இருந்தாங்க, மஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி. அவங்க அவங்க பார்த்தாலே என்னங்க சிலர்கள் இஸ்லாத்தை ஏற்றுவாங்க. அப்படியெல்லாம் அவர்களுடைய முகத்தை பார்த்தால் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களிடத்து இரையச்சம் அதிகமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போதாவது இந்த பூமிக்கு விரைந்து வந்திருக்கிறார்களா என்பதாக கேட்கப்பட்டுச்சு. ஆம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த பூமிக்கு மூன்று முறை விரைந்து வந்திருக்கிறார்கள். ஒரு முறை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றிலே போடப்படும் போது அந்த கிணற்றினுடைய அடிப்பகுதியிலே அவர்களுடைய சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து தள்ளிவிட்டார்கள். அவங்களை பிடிக்கிறதுக்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு விரைந்து வந்தாங்க. இரண்டாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் வீசப்படும் போது அப்போது விரைந்து வந்தார்கள். அதாவது அவங்களுடைய அந்த நெருப்பு குண்டத்தை குளிராக மாற்ற வேண்டும் என்பதற்காக. மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுடைய நகரத்தில் தாவத்து செய்யும் போது அந்த மக்கள் கல்லால் எடுத்து அடித்தார்கள் அல்லவா, கல்லாலும் சொல்லாலும் அடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் முழுக்க ரத்தம் வடிந்து அந்த ரத்தம் இந்த பூமியிலே கொட்டப்படக்கூடிய தருணத்திலே அல்லாஹ் சொன்னானாம், ஒரே ஒரு ஒரு துளி இந்த பூமியில விழுந்தா இந்த சமுதாயத்தில் உள்ள எல்லோரும் அழிக்கப்படுவார்கள், புற்பூண்டுகள் கூட முளைக்காமல் போய்விடும், எனவே விரைந்து போங்கன்னு அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்ப விரைந்து வந்தாங்களாம். இந்த விரைந்து வந்த காலகட்டத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரைந்து வந்தார்கள் அல்லவா. விரைந்து வரும்போது அவங்க உங்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்வான்னு கேட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேரடியாக யார்கிட்ட கேட்கிறாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்வான்னு. இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த உதவியா அப்படின்னு கேட்கப்படுது. இல்ல, என் புறத்தில் உள்ள உதவி. ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன். அதுக்கடுத்துதான் அல்லாஹ் தஆலா என்ன பண்ணா, அந்த நெருப்பு குண்டத்தை அல்லாஹ் தஆலா குளிராக பருதாக அல்லாஹ் தஆலா மாற்றி வச்சான். அப்ப அவர்களுடைய தக்வா, இரையச்சம், அந்த உச்சபட்சமான அந்த நெருப்பு குண்டத்துல நம்ரூது வீசப்பட வீசப்படக்கூடிய அந்த தருணத்தில் கூட அவர்கள் சொன்ன வார்த்தை என்னங்க? ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ்வே அதற்கு போதுமானவன். அப்ப அவர்கள் இடத்துல இருந்த அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் வலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவர்கள் தங்களுடைய ரப்பின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு உச்சபட்சமான ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, ரப்பின் மீது யார் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான முஃமின். நம்மளுக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, வியாபாரத்துல துன்பம் ஏற்பட்டாலும் சரி, ஏதாவது ஒரு கடன்ல மாட்டிக்கிட்டாலும் சரி, எல்லாவற்றிற்கும் அல்லாஹ்வை பொறுப்பு சாட்டுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான்.
இந்த உலகத்துல நம்ம தாய் தந்தையரை தவிர, பெற்றோர்களை தவிர இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லோருமே சுயநலவாதிகள் தான். பெற்றோர்கள் தான் என்னங்க, நம்மளுக்கு எந்த விதமான சுயநலமும் இல்லாம நம்மளிடத்துல என்னங்க நல்ல முறையில நம்மளுக்கு அறிவுரையும் சொல்லி நம்மளுடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனா மற்றவங்க எல்லாருமே ஒரு விதத்துல என்னங்க ஒரு சுயநலத்தோட தான் இருப்பாங்க. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ வஸ்ஸைனல் இன்சான பி வாலிதைஹி இஹ்சானா. கற்றோ அதாவது கஷ்டத்தோடு கஷ்டமாக பெற்றெடுக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்மளுடைய இரையச்சம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லாவற்றின் மீதும் எந்த ஒரு அதாவது இன்பமான விஷயம் ஸலாத்த, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி அவங்க தொழுகையை விட மாட்டாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அதாவது அவங்க இடிஞ்சு போய் மூலையில உட்கார்ந்துட மாட்டாங்க. அல்லாஹுடைய பள்ளியின் பக்கம், அல்லாஹுடைய அழைப்பின் பக்கம் அவங்க விரைந்து வந்துருவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து அதாவது தொழுகை அல்லாத நேரத்துல எதிர்கொள்வது ஷைத்தானுக்கே மிகவும் கடினமான ஒரு தருணம். அதனால தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி கொல்லப்பட்டாங்க? தொழுகையில் இருக்கக்கூடிய தருணத்துல அவங்க கேட்ட ஒரு துஆ, என்ன துஆ கேட்டாங்க தெரியுமா? யா அல்லாஹ், எனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடு, மதீனாவில் மரணத்தை கொடு. அவங்க கேட்ட துஆ என்னங்க? ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடு, மதீனாவில் வைத்து மரணத்தை கொடுன்னு கேட்டாங்க. அவங்க கேட்ட துஆவை அல்லாஹ் கபூல் செஞ்சான். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் துஆ கேட்பதாக இருந்தால் மரணத்தை யாரும் கேட்கக்கூடாது, ஆனால் மரணத்தினுடைய நிகழ்வு இந்த இடத்தில் நடக்க வேண்டும் என்பதாக நீங்கள் கேளுங்கள். மனிஸ்ததா மின்கும் ஐயமூத ஃபில் மதீனா, மதீனாவில் வைத்து மௌத்தாக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் ஃபல்யஃபஅல், அப்படி ஆகிக் கொள்ளட்டும் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த துஆவை கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் தஆலா அந்த துஆவை கபூல் செஞ்சான். தொழுதுகிட்டு இருந்தாங்க. தொழுகையின் போது என்னங்க, முனாஃபிக் முதுகுல குத்தி உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனைங்க முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல குத்து குத்தப்பட்டு அவங்களுடைய நெஞ்சினுடைய பகுதியில ஈட்டி வெளியே வெளியே வரக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு குத்தப்பட்டுச்சு. ஆனாலும் அவர்களுடைய கடைசி நிமிடம் வரை அந்த தொழுகை என்ன பண்ணல, விடல, தொழுதுகிட்டு இருந்தாங்க. உயிர் பிரியக்கூடிய தருணத்தில் கூட தொழுகைக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது என்று நினைத்தவர்கள் தான் சஹாபாக்கள். அதனால தான் அல்லாஹ் தஆலா இந்த அடையாளத்தை சொல்றான், முஃமின்களுடைய அடையாளம் அல்லதீன யுகீமூன ஸலாத்த, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்பதாக. அடுத்து அல்லாஹ் இன்னொரு ஒரு அடையாளத்தை சொல்றான், ஐந்தாவது அடையாளம், அதாவது கடைசி அடையாளம், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்கள் அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவழிப்பார்கள்.
ஒரு சஹாபாக்களுக்கு மத்தியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களால முடிஞ்சதை கொண்டு வாங்க, அல்லாஹுடைய இறைப்பாதையில போர் செய்வதற்காக நம்மளிடத்துல எந்த விதமான ஒன்றும் இல்லை, உங்களால முடிஞ்சதை கொண்டு வாங்கன்னு சொல்லும் போது ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் ஒவ்வொன்றும் கொண்டு வந்தாங்க. ஒரு சில சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, பேரிச்சம்பழம் கொண்டு வந்தாங்க, சிலவங்க கோதுமை கொண்டு வந்தாங்க, ஒரு சில சஹாபாக்கள்லாம் ஒவ்வொன்றும் கொண்டு வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க பார்த்தாங்க, அபூபக்கர் அல்லாஹ் அவங்களை வந்து நம்ம எப்படியாவது ஜெயிச்சிடணும், எப்படிங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி, அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களை விட நம்ம என்ன பண்ணிடணும், அதிகமாக செஞ்சோன்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய என்னங்க பொருளாதாரத்தில் ஒரு பாதி பொருளாதாரத்தை எடுத்துட்டு மீதி பொருளாதாரத்தை அங்கே வச்சுட்டு அந்த பாதி பொருளாதாரத்தை எடுத்துட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு, உமரே இவ்வளவு பொருட்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆம் யா ரசூலுல்லாஹ், நான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை வென்றிட வேண்டும், அவர்களை என்ன பண்ணணும், நான் அவர் அவர்களை காட்டில அதிகமான சதக்கா நான் செஞ்சிடணும், அதிகமான இஸ்லாத்துக்காக நான் செய்யணுன்ற ஆர்வத்தோட நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாங்க. அப்ப அபூபக்கர் அவங்க வீட்டுக்கு போனாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, ஒண்ணு கூட வீட்டில் இல்லை. இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கொடுத்தாங்க, இஸ்லாத்துக்காக கொடுத்தாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, வீட்டுல என்ன வச்சிருக்கீங்க? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் மட்டும்தான் இருக்காங்க. என்னங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் மட்டும்தான் இருக்கிறார்கள், எதுவுமே இல்லைன்னு. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எந்த காலத்திலும் என்னால் அபூபக்கரை வென்றிட முடியாது, நன்மைகளால் வென்றிட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு அதாவது அல்லாஹ் வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் என்ன பண்ணுவாங்க, செலவழிப்பார்கள். தபூக்கினுடைய யுத்தம் நடைபெறுது. அப்ப அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ஒரு மிகப்பெரிய ஒரு சஹாபி. அந்த சஹாபியுடைய வரலாறெல்லாம் கேட்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா கண்களிலிருந்து தாரை தாரையாக தண்ணி கண்ணீர் கொட்டும். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு சஹாபி. இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் அவரிடத்துல இருந்த பொருளாதாரம் எவ்வளவு தெரியுமா? அவ்வளவு இருந்துச்சு. கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான அளவிற்கு சொந்தக்காரர் யாருங்க? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு. தபூக்கினுடைய யுத்தத்துல கேட்கும் போது நாலாயிரம் திருகம் கொடுத்தாங்க. ஒரு திருகங்கிறது வந்து ஒரு மூணு கிராம் வெள்ளி. அப்ப இப்ப நம்மளுடைய சூழ்நிலையில அதிகபட்சம் கோடியை தாண்டும் அந்த நாலாயிரம் திருகங்கிறது அப்ப பெரிய காசு. இப்ப இங்க இப்ப வந்து கோடிக்கணக்கில் இருக்கும். அந்த நாலாயிரம் திருகத்தை இஸ்லாத்தினுடைய ஃபீ சபீலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதைக்காக என்ன பண்ணாங்க, அந்த தபூக்கினுடைய யுத்தத்துக்காக வந்து கொடுத்தாங்க. அவங்களுடைய கடைசி காலகட்டம், அவங்க மரணமானதுக்கு முன்னாடி அவங்கள அடக்கம் செய்யும் போது முன்னாடி அடக்கம் செஞ்சா அவங்களுடைய கால் பகுதி தெரியுமா? அவர்களுக்கு துணி இல்லையா? அதாவது அடக்கம் செய்வதற்கு கூட அவங்களுக்கு சரியான துணி இல்லையா? இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கொடுத்து கடைசி நேரத்தில் என்னங்க, அவங்களுடைய அடக்க ஸ்தலத்தின் போது அவர்களை இலைகளில் வைத்து மூடப்படுகிறது. அதாவது பேரிச்சம்பழத்தினுடைய இலைகளை வைத்து அவர்களுடைய உடல் மூடப்படுகிறது. அவர்களுடைய காலை மூடினால் அவருடைய தலை தெரிகிறது, அவருடைய தலையை மூடினால் கால் தெரிகிறது. அப்படிதான் அவர்களுடைய அடக்கம் இருந்தது.
அந்த அளவுக்கு அல்லாஹுடைய பாதையில செலவழித்தார்கள். அதனால தான் அல்லாஹு தாலா சொர்க்கச்சோலையில் என்றென்றும் அவர்கள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு தாலா வாக்குறுதி கொடுக்கிறான். ஆசிம் பின் அலிக் அவங்க ஒரு நூறு வசக்கு, அதாவது நூறு வசக்குன்னு சொன்னா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டன்னு பேர்ச்சம்பளம். டன்னு, ஒரு டன்னுங்கிறது எவ்வளோன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், ஆயிரம் கிலோவா? அப்ப ரெண்டாயிரம் டன்னு பேரிச்சம்பழத்தை தபூக்கினுடைய யுத்தத்துக்காக கொடுத்தாங்க. அதை வித்து என்ன பண்ணாங்க, போர் கவசங்கள் வாங்கப்பட்டுச்சு, போருக்கான தேவைகளை நிறைவேற்றப்பட்டுச்சு, இன்னும் என்ன வாழ்வு கொடுக்கப்பட்டுச்சு, திருமணம் முடிக்கப்பட்டுச்சு, இப்படி பலவிதமான உதவிகள்லாம் செஞ்சாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் அவர்கள் கொடுத்ததிலிருந்தும் அவர்கள் செலவழிப்பார்கள். ஒரு மனுஷனுக்கு தேவை இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்ப ஏதோ ஒரு மருத்துவ தேவைக்காண்டி ஒருத்தர் வந்து கேட்கிறார், அவருக்கு என்ன ஒரு உடல் ரீதியான பிரச்சனை இருக்கு, இந்த ஆப்ரேஷன் இருக்கு, இந்தாப்பா ஐயாயிரம் ரூபா, இந்தாப்பா பத்தாயிரம் ரூபா, அப்படி கொடுப்பது அல்ல. உன்னுடைய தேவை என்ன, உன்னுடைய தேவையை நீ யாரிடத்திலும் போய் கேட்க வேண்டாம், இந்த தேவையை நான் முழுமையான முறையில் உனக்கு நிறைவேற்றி தர்றேன். அது போன்றுதான் சஹாபாக்களும் செய்தார்கள். இதுக்கு என்ன தேவை, இவ்வளவு பணமா, அந்த முழுவதுமாக தன்னிடத்தில் இல்லைனாலும் கூட அதாவது முழுவதுமான முறையிலே இஸ்லாத்திற்காக கொடுக்கக்கூடிய எண்ணங்களோடு வாழ்ந்தார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அதே போன்று இன்னொரு ஒரு சஹாபி என்ன பண்றாங்க, இந்த தபூக்கினுடைய யுத்தத்துல ஒரு ஒரு ஏழை சஹாபி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்மளும் ஏதாவது செய்யணும்னு சொல்லி இரவு நேர வேலைக்காக ஒரு பணக்காரர் இடத்துல போறாங்க. ஒரு அக்னியாவுடைய இடத்துல போய் வேலைக்கு போறாங்க இரவு நேர நேரத்துல. இப்ப இரவு நேரத்துல வேலை செஞ்சுட்டு ரெண்டு கிலோ கோதுமை கிடைக்குது. ரெண்டு கிலோ கோதுமை, அந்த ரெண்டு கிலோல ஒரு கிலோவை தன்னுடைய வீட்டுல வச்சுட்டு ஒரு கிலோ வெறுமனே ஒரு ஒரு கிலோவை எடுத்துட்டு வந்து, நல்லா கவனிங்க, ஒரு கிலோ கோதுமை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இந்த முனாஃபிக்குகள்லாம் என்ன பண்றாங்க, சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு இந்த ஒரு கிலோ கோதுமையின் மூலமாகத்தான் இஸ்லாம் விரிவடைய போகிறதா அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசுறாங்க. உடனே அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி வைத்தான். அல்லதீன யல்மிசூன, அவர்கள் அதாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த அந்த தர்மத்தை அவர்கள் கேலி செய்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை கேலி செய்வதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி வச்சார். அவர்கள் இறை பொருத்தத்தோடு அவர்கள் செய்தது அல்லாஹ் பொருந்தி கொள்ளப்பட்ட விஷயம். அவங்க என்னதான் ஒரு ரெண்டு கிலோவா இருந்தாலும் அந்த ரெண்டு கிலோல தன்னுடைய ஒரு கிலோவை குடும்பத்துக்கு எடுத்து வச்சுட்டு ஒரு கிலோ கொடுக்கணுங்கிற அந்த எண்ணத்தோட வந்தாங்கல்ல, அந்த எண்ணங்களை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். இதுதான் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அதிகமான தாராள மனதோடும் கொடுக்கலாம், அதே நேரத்தில் தன்னுடைய குடும்பத்திற்கான தேவையும் நிறைவு செஞ்சுட்டு கொடுக்கிறான்னு சொன்னா அதையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். ஆக கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு இல்ல, அந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்தும் அவர்கள் செலவழிப்பார்கள். அப்ப இந்த ஐந்து காரணங்களை அல்லாஹ் சொல்கிறான். முஃமின்களுக்கு இந்த ஐந்து அடையாளங்கள் இருக்கிறது. இவர்கள்தான் உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, இவர்கள் தான் உண்மையான முஃமின்கள். இவர்களுக்கு என்னங்க அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹு தஆலா சுப செய்தி சொல்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கத்தினுடைய பட்டியலிலே நம்மளுடைய பெயர்களும் சொர்க்கவாசிகளுடைய பட்டியலிலே நம்மளுடைய பெயர்களையும் அல்லாஹு தஆலா இணைத்திடுவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.